ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக மிக ஒரு ஈஸியான முறையில் எப்படி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் 1 மீட்டர் பியூர் காட்டன் கிளாத் தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தை இப்போ நம்ம ஒன் சைடாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே போல் இப்போ கிளாத்தை இப்படி ஃபுல்லும் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன் சைடு மட்டும் இதே போல் மடிங்க. நேராக நெடுக்க வந்து ஒன் சைடு மட்டும் இதே போல் இப்படி மடிச்சுக்கிங்க. நல்லா இதே போல் சமமாக மடிச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம ப்ளவுஸுக்கு பேக் பார்ட்லேருந்து தொடங்குவோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்லேருந்து ஒரு ஈஸியான முறையில் இப்போ நம்ம அளவெடுக்க போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்லேருந்து நம்ம எடுக்கும் பொழுது ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் பாருங்கள், இப்போ காட்டுறோம் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் நம்ம சைடு ஜாயிண்ட் இருக்குங்களா, இந்த ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் சைடு ஜாயிண்ட் தெரியுது பாருங்கள், ப்ளஸ் மார்க் ஜாயிண்ட் தெரியுதுங்களா, அதுக்கும் இப்போ நம்ம அளவு எடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் சைடு ஜாயிண்ட்டுக்கும் இப்போ எத்தனை இன்ச் வருதுன்னு அளவு எடுக்கலாம். இப்போ எனக்கு எத்தனை இன்ச் அளவு சரியாக வருதுன்னா, ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கும் 8.5 இன்ச் வருது. அப்போ 8.5 இன்ச் அளவு வந்துச்சு அப்படின்னா நம்ம பேக் பார்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தையலுக்காக 1.5 இன்ச் அளவு விடுவோம். இதே நம்ம ஃப்ரண்ட் பார்ட்லேருந்து நம்ம அளவு எடுக்கும் பொழுது தையலுக்காக 2 இன்ச் நம்ம தாராளமாக அளவு விட்டுக்கலாம். இப்போ நமக்கு 8.5 இன்ச் அளவு இருந்துச்சு அப்படின்னா சைடு அளவு 10.5 இன்ச் வச்சுக்கிங்க, சரியாக இருக்கும். இப்போ இதே போல் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இப்போ நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பிடிச்சு தப்போம். அதுக்காக ஒரு 1/4 இன்ச் நான் விட்டுறேன். 1/4 இன்ச் விட்டது போக அதிலிருந்து 8.5 இன்ச் அளவு வைக்கிறேன். சைடு அளவு சரியாக 8.5 இன்ச். 8.5 இன்ச் அளவு வச்சுட்டு அதிலிருந்து நான் தையலுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 2 இன்ச் அளவு வைக்கிறேன். 2 இன்ச் அளவு வச்சுட்டு நம்ம இப்போ நெடுக்கு இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் கிளாத்தை. கிளாத்தை இதே போல் நெடுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அடுத்த அளவு பார்ப்போம். இது வந்து நமக்கு கைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப். இப்போ அடிப்பாட்டம் நம்ம மடிச்சடிக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிராஸ் இல்லாமல் முதல்ல ஒரு 1/4 இன்ச் அல்லது ஒரு 1/2 இன்ச்சில் கட் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு 1/4 இன்ச்சில் கிராஸ் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா துணி வந்து கிராஸாக இருக்கும், நூல் இருக்கும், அதனால் நம்ம ஒரு 1/4 இன்ச் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடி பாட்டம் நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு நான் 2 இன்ச் அளவு வச்சுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸ் எடுத்து காட்டுறேன். இப்போ அடி பாட்டம் மடிச்சடிக்கணுங்கள, அந்த அடி பாட்டம் மடிச்சடிக்க நான் 2 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். சரியாக 2 இன்ச் அளவு வச்சுட்டு ஸ்கேலில் இதே போல் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்கேலில் நல்லா சரியாக நேராக வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, அவ்வளோதான். இது அடியில் மடிச்சடிக்க. அடுத்து ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு நம்ம அளவு ப்ளவுஸோடைய உயரத்தை அளவெடுக்கணும். அடுத்து இப்போ உயரம் எப்படி அளவெடுக்கிறது அப்படின்னா, இந்த மேலே ஷோல்டருக்கும், இந்த ஷோல்டர் தெரியுதுங்கள, ஜாயின் பண்ணியிருக்க பாருங்கள், அந்த மேல் ஷோல்டருக்கும் அடியில் இந்த டாட் பிடிச்சிருக்க பாருங்க, அடி பாட்டம் வரைக்கும் அளவெடுக்கணும். மேலே ஷோல்டருக்கும் அடி பாட்டம் வரைக்கும் அளவெடுக்கணும். பாருங்கள், இதே போல் வச்சுக்கோங்க. நம்ம மடிச்சடிச்சிருக்க கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து இதே போல் ப்ளவுஸோடைய இறக்கத்தை அளவு வச்சு இந்த மேலே ஷோல்டருக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். நம்ம ஷோல்டர் பிடிச்சு தப்போம், அதுக்காக ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நெகத்தால் அப்படி பிடிச்சு அழுத்தி பிடிச்சி மறுபடியும் ப்ளவுஸை இதே போல் மடிச்சுக்கிங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு இறக்கம் சரியாக வந்துடும். இதே போல் இப்படி மடித்து போட்டுருங்க. கிளாத்தை இதே போல் இப்படி மடித்து போட்டுட்டு நல்லா சமமாக கையால் அப்படி சுருக்கம் இல்லாமல் சரி பண்ணிக்கிங்க. சரி பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் ப்ளவுஸோட இறக்கத்தை செக் பண்ணணும். மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச் விட்டது போக இறக்கம் நம்ம மடித்தது சரிதானா அப்படின்னு செக் பண்ணணும். இப்போ எனக்கு கரெக்டாக சரியாக வருது பாருங்க. நான் மார்க் பண்ணியிருக்கிறதும் அந்த ஷோல்டர் அரை இன்ச்சு விட்டதுக்கும் இறக்கம் எனக்கு சரியாக இருக்குது. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கழுத்துடைய அகலத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ நான் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸை நல்லா அப்படி நீட்டாக நல்லா சுருக்கம் இல்லாமல் இப்படி எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம கழுத்துடைய அகலத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த மேலே ஷோல்டருக்கும் இந்த கொக்கிப்பட்டி தெரியுதுங்களே அது வரைக்கும். இப்போ இதே போல் பா ஷேப்பில் நம்ம முதல்ல கோடு போடணும். இதே போல் போட்டுட்டு மேலே ஷோல்டர்லேருந்து இப்படியே வரைஞ்சி கொண்டு வாங்க. இப்போ இந்த ஷேப்பில் நீங்கள் டிசி கட்டியால் மார்க் பண்ணி அளவெடுத்து பாருங்கள், கழுத்துடைய அகலம் உங்களுக்கு சரியாக வந்துடும். இப்போ கழுத்துடைய அகலம் எனக்கு சரியாக ஒரு 2.5 இன்ச் வருது. அப்போ 2.5 இன்ச் வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்க. அடுத்து 1/4 இன்ச் தையலுக்காக விடுங்க. அப்போ நம்ம மடித்து தைக்கும் பொழுது 2.5 இன்ச் சரியாக வந்துடும். ஃபஸ்ட்டு 2.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சில் அப்படி மார்க் பண்ணும் பொழுது நமக்கு சரியான அளவு வந்துடும். அப்போ நம்ம நெக்கு மடிக்கும் பொழுது 2.5 இன்ச் அகலம் நமக்கு சரியாக வந்துடும்.
அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ கழுத்துடைய இறக்கத்தை கண்டுபிடிக்கணும். முன்கழுத்து இறக்கத்தை அந்த 2.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து அளவு வச்சு இங்கே நம்ம என்ன பண்ணணும், தையலுக்காக 1/4 இன்ச் விடணும். கொக்கி பக்கம் வி பக்கம் தைக்கிறதுக்கு தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு அந்த 2.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருந்தேன் பாருங்கள், அதுலேருந்து அப்படியே வளைச்சி வளைவாக சேஃபாக வரையணும். இதே போல் ஃபஸ்ட்டு நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அடுத்து தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணணும். மேலே ஒரு மார்க் பண்ணிவிட்டு 2.25 இன்ச்சில் ஒரு ரவுண்ட் ஷேப்பாக வளைவாக வரைஞ்சிக்கிறேன். 2.5 இன்ச்லேயும் ஒரு வளைவு, 2.25 இன்ச்லேயும் ஒரு வளைவு வரைஞ்சிட்டு இப்போ இந்த கொக்கி பக்கத்துக்கு எப்படி நம்ம அளவெடுக்கணும் அப்படின்னா, அந்த பட்டி தையல் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு சென்டராக நம்ம டாட் பிடிப்போம், அதுக்காகவும் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸை நான் எடுத்துடுறேன். இப்போ நான் 2.5 இன்ச்சில் ஒரு வளைவு வரைஞ்சிருக்கேன், 2.25 இன்ச்சில் ஒரு வளைவு வரைஞ்சிருக்கேன். நம்ம கட் பண்ணும் பொழுது அந்த 2.25 இன்ச் வளைவில் கட் பண்ணுங்க. அப்போ நம்ம தைக்கும் பொழுது கரெக்டாக நமக்கு கழுத்தோடைய அகலம் 2.5 இன்ச்சில் சரியாக வந்துடும். அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம ஷோல்டர் அளவு. இப்போ இதே போல் ஷோல்டரை வந்து அகலத்தை அளவு வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து தையலுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுங்க, தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், ஷோல்டருக்கு நம்ம அளவு எடுத்தாச்சு. அடுத்த ஸ்டெப் வந்து பார்ப்போம். அடுத்து நம்ம ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கணும். ஆம்கோல் அளவுக்கும் அப்படி தான். இப்போ நம்ம ஆம்கோல் ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா சைடில், அதுலேருந்து இதே போல் இப்படி சதுரமாக இப்படி வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி வரைஞ்சிட்டு மேலே ஷோல்டர்லேருந்து வரையணும். மேலே ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வரைக்கும் வரைஞ்சி மேலே ஷோல்டர்லேருந்து எத்தனை இன்ச் சரியாக வருதுன்னு பார்த்தா அப்படின்னா எனக்கு சரியாக ஒரு 4.5 இன்ச் தான் வருது. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் சுற்றளவு இந்த உயரம் வந்து ஆம்கோல் உயரம் 4.5 இன்ச் தான் வருது. அப்போ 4.5 இன்ச் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா ஷோல்டருக்கு நம்ம பிடிக்கிறதுக்கு 1/2 இன்ச் விட்டுறணும். இப்போ நம்ம ஷோல்டருக்கு பிடிக்க 1/2 இன்ச் விட்டதுலேருந்து 4.5 இன்ச் இப்போ சரியாக அந்த 4.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணணும். இப்போ 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே கொஞ்சம் நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சேஃபாக வரைஞ்சிக்கலாம் ஸ்கேலில். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுங்க. அந்த மேல் கோடு தையலுக்காக போட்டால அதிலிருந்து அந்த மேல் கோட்டோடு நம்ம இதே போல் வரைஞ்சிக்கணும். இதே போல் வரைஞ்சிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம 1.25 இன்ச் அளவு வச்சு சரியாக ஒரு மார்க் பண்ணுங்க. அடுத்து சரியாக 1 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்க. 1.25 இன்ச் 1 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் அதே போல் எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னா 4.5 இன்ச் வருது. 4.5 இன்ச்சில் பாதி 2.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம பிடிச்சி தப்போம்ல, தையலுக்காக 2 இன்ச்சு விட்டதில் ஒரு அடையாளப்படுத்திட்டு இதிலிருந்து எனக்கு 3.5 இன்ச் வருது. 3.5 இன்ச்சுனா ஒரு 1.75 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வளைவு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கீழ் வளைவு, அடுத்து மேலே கோடு தெரியுதுங்களா, அதுலேருந்து ஒரு வளைவு, அவ்வளோதான். இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வருது. நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக ஆம்கோல் சுற்றளவு எல்லாமே செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அடுத்து சைடு அளவு. இப்போ சைடு அளவில் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், பட்டிக்கு நேரம் தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். இவங்க வந்து 4 டாட் வந்து கேட்டிருக்காங்க. 4 டாட் கேட்டதுனால நான் எக்ஸ்ட்ரா பாருங்க இந்த இடத்துல ஒரு டாட் பிடிக்கணும், அதனால் இங்கே மறுபடியும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இவங்களுக்கு இந்த முன்னாடி மட்டும் 4 டாட் வேணும்னு கேட்டிருக்காங்க. கிராஸ் கட்டிங் வேணாம், நார்மல் ப்ளவுஸ் கட்டிங்லேயே 4 டாட் வேணும்னு சொல்லி கேட்டிருந்ததுனால இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து ஷோல்டர்லேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு நம்ம இது உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். இது சென்டராக தான் நம்ம வந்து அளவு எடுக்கணுமா, இல்லை கொஞ்சம் தள்ளி வச்சு அளவு எடுக்கணுமா அப்படிலாம் ஒரு சிலருக்கு டவுட் வரலாம். இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கேருந்து நீங்கள் அளந்து பாருங்கள். இங்கேருந்து இந்த மெயின் டாட்டை அளந்து பார்க்கும் பொழுது எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா சரியாக 2.5 இன்ச் வருது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஷோல்டரை சென்டர் பண்ணி அளவு எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த டாட்டோடைய அளவு தள்ளி போயிடும். அப்போ என்ன பண்ணுறேன், ஷோல்டரை சென்டர் பண்ணாமல் கொஞ்சம் முன்னாடி அளவு எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்க, நீங்கள் அந்த ஷோல்டர் வந்து கொஞ்சம் அந்த இதை நகர்த்தி வச்சிட்டிங்கன்னா, 2.5 வைக்கிறத ஒரு 3 3.5லாம் வச்சிட்டிங்கன்னா அந்த டாட் வந்து அவங்களுக்கு வந்து சைடில் போயிடும், வந்து அந்த மெயினில் முன் பாயிண்ட் வந்து கரெக்டாக உட்காராது. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக தள்ளி வச்சுக்கிறேன். சென்டரில் வைக்காமல் லேசாக லைட்டாக கொஞ்சம் தள்ளி வச்சு அளவு வச்சுக்கிறேன். மேலே ஷோல்டர்லேருந்து அடுத்து அப்படியே இந்த மெயின் டாட் பாருங்கள். இங்கே அப்படியே கையில் அழுத்தி பிடிச்சிட்டு துணியை இழுக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு மார்க், தையலுக்காக ஒரு மார்க், இதே போல் பண்ணிக்கிங்க. இப்படி பண்ணிவிட்டு நம்ம சேஃப் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த டாட்டோடைய அளவுகள் அவங்க போடும் பொழுது கச்சிதமாக இருக்கும்.
ஏன்னா இவங்களுக்கு பாடி சுற்றளவும் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா 8.5 இன்ச்சு தான் பாடி சுற்றளவே வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த டாட்டோடைய அளவுகள் கொஞ்சம் முன்னாடியே வருது. இப்போ இதே போல் இப்படி நம்ம சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் தையலுக்கு கொஞ்சம் விட்டுக்குங்க. தையலுக்கு விட்டது போக இவங்களுக்கு சரியான அளவு 2.5 இன்ச் அளவு வருது. 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்க. அடுத்து 2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்க. 2.5 2 இன்ச்சில் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம டாட்டோடைய உயரத்தை அளவெடுக்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் அப்படியே இந்த டாட்டோடைய உயரத்தை தையலுக்கு கொஞ்சம் விட்டது போக அளவு வைங்க. தையலுக்கு விட்டது போக எனக்கு இந்த இடத்துல சரியான அளவு வருது. அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் இதே போல் சேவ் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஸ்கேலால் சேவ் கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்து சைடு டாட், இந்த கொக்கி பட்டி வி பட்டி வருதுங்களா, அதுக்கு நேராக சென்டர் பண்ணி நம்ம டாட் பிடிக்கணும். இப்போ இதுக்கு வந்து நான் டேப்பில் அளந்துக்கிறேன். எனக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா 6 இன்ச் வருது. அப்போ 6ல் பாதி 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து சரியாக ஒரு 3 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். அளவு வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச் அளவு வருதான்னு செக் பண்ணிக்கிறேன். எனக்கு சரியாக 1.5 இன்ச் அளவு வருது. இப்போ நம்ம ஸ்கேலால் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக இதே போல் கோடு மாதிரி போட்டுட்டு அடையாளப்படுத்திக்கலாம். அடையாளப்படுத்திட்டு அடுத்து ஆம்கோல் டாட். இந்த ஆம்கோல் டாட் பிடிக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 1.5 இன்ச்சில் அளவு வைங்க. டேப்பில் 1.5 இன்ச்சில் அளவு வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணுங்கள். அந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த ஆம்கோல் டாட் அப்படியே ஒரு கோடு, அவ்வளோதான். இப்போ டாட்டோடைய வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். உங்களுக்கு எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் மாறவே மாறாது. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து நான் இன்னொரு டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணணும். இங்கேருந்து நான் சரியாக ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச் பக்கம் அளவு வச்சுட்டு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு சைடுலேயும் இதே போல் மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம 4 டாட் பிடிக்கும் பொழுது முன்னாடி அவங்களுக்கு கப் ஷேப் ஓரளவுக்கு நல்லா சூப்பராக பார்க்க நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து அவங்க 4 டாட் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கோடில் மேலே ஃபஸ்ட்டு கோடு தெரியுதுங்களா, அதோடு நம்ம கட் பண்ணிடலாம். ரெண்டாவது கோடில் ஃபஸ்ட்டு கோடு அந்த 2.25 இன்ச் அளவு வச்சாங்களா நெக்கோடைய அகலம், அதோட இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அடுத்து ஆம்கோல் சுற்றளவு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கோட்டோட கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து இந்த இடத்துக்கிட்ட வரும் பொழுது ஃபஸ்ட்டு இந்த மேல் கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். அடியோடு கட் பண்ணிடாதீங்க. மேல் துணியை மட்டும் தனியாக எடுத்து ஃப்ரண்ட்டு பார்ட்டை மட்டும் தனியாக எடுத்து கட் பண்ணணும். நீங்கள் பேக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட அடியோடு கட் பண்ணக்கூடாது. இதே போல் நீங்கள் கட் பண்ணும் பொழுது பாருங்கள், மேலே முன்னாடி இப்படி தூக்கி விட்டு தான் கட் பண்ணணும். அடுத்து இதுலேயும் அப்படி தான் முன் தட்டை மட்டும் நல்லா வளைவாக குடஞ்சி கொஞ்சம் கட் பண்ணணும். வளைவு கொடுத்து இதே போல் கட் பண்ணிக்கிங்க. இதுவும் அப்படி தான், அடியோடு கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட் பார்ட்டை மட்டும் தனியாக வந்து உள் வளைவு கொடுத்து கட் பண்ணணும். அடுத்து வந்து நம்ம பின் கழுத்து தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் அடையாளப்படுத்திக்கிங்க. அடையாளப்படுத்திட்டு சென்டர் நடு சென்டர் முதுகு அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதை அளவு வைங்க. அப்படியே இதை அளவு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வளைவு வரைஞ்சிக்கலாம். அந்த மேல் கோட்டோட ரவுண்டு கொடுக்கணும். அப்படியே டிசி கட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே புள்ளி மாதிரி அப்படியே இதே போலயே வச்சு வளைவு கொடுத்துட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். அப்படி உங்களுக்கு வாட்டம் வரல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் அளவு கூட எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்கேலால் அப்படியே கட்டமாக வரைஞ்சி அதுக்கு பிறகு கூட நீங்கள் வளைவு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பின் கழுத்தை நம்ம கட் பண்ணியாச்சு. இதையும் கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சுது. அடுத்து பேக் பார்ட்டில் எந்த அளவு நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ ப்ளவுஸை ரெண்டாக இதே போல் மடிச்சுட்டு பாருங்கள், இதே போல் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். டாட் பிடிக்க ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள். அடுத்து நம்ம எத்தனை இன்ச் சைடில் விட்டோம், 2 இன்ச் விட்டோம். அந்த 2 இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தெரியுது பார்த்தீங்களா லைட்டாக, அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க பேக் பார்ட்டில். அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட் வேலையும் நமக்கு முடிஞ்சுது. இதே போல் இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம மடிச்சடிக்கு ஒரு சிசர் கட் கொடுத்துக்குங்க. மடிச்சடிக்க சிசர் கட் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பட்டி கிளாத் கட் பண்ண போகிறோம். இப்போ பட்டி கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிங்க. இதில் வந்து உங்களுக்கு 2 பட்டி கிளாத்துக்குமே நமக்கு துணி வந்து இருக்குது, போதுமான அளவு இருக்குது. இதே போல் ரெண்டாக மடிச்சுட்டு எனக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ஒரு 3.5 இன்ச் அளவு வருது. இந்த பக்கமும் அதே போலயே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 3.5 இன்ச் அளவு வருது. ரெண்டு பக்கமும் 3.5 3.5 இன்ச் அளவு வருது. இங்கேருந்து எனக்கு தையலுக்கும் சேர்த்து சரியாக 3 இன்ச் வருது. தையலை சேர்க்கலைன்னா நமக்கு 2.5 வரும், தையலோடு சேர்த்தா 3 இன்ச் அளவு வருது. இங்கேருந்து 3.5 இன்ச் வருதுங்களா, நான் 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து தையலுக்காக கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன்.
அதே போல் இந்த பக்கமும் 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதே போல் இங்கேருந்து நான் ஒரு 3 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். 3 இன்ச் அளவு வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு 3/4 இன்ச் அளவு வைக்கிறேன் சேஃபுக்காக. இப்போ நான் ஸ்கேலால் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். இதே போல் ஸ்கேலில் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ வரைஞ்சி முடிச்சுட்டு அடியில் நீங்கள் வந்து விட தேவையில்லை. எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் அடியில் வந்து தையலுக்காக விடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம், அடியில் பிசுறு வராது. நீங்கள் மேலே மட்டும் தையலுக்காக விட்டால் போதும். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ செக் பண்ணி பார்க்கலாங்களா? இப்போ இதே போல் செக் பண்ணி பாருங்கள். இதே போல் இப்போ செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நம்ம தையலுக்காக மடித்தது போக இப்போ தையலுக்காக கொஞ்சம் பிடிச்சு தைச்சிருவோம். அதுக்கு போக இப்போ அடியில் எக்ஸ்ட்ரா தெரியுது பார்த்தீங்களா, மடிச்சடிக்க அடி பாட்டத்தில், அப்போ நமக்கு கச்சிதமாக வந்துடும். அடுத்து நம்ம கை கட் பண்ணிக்கலாம். இப்போ கை இவங்க எப்படி தைச்சிருக்காங்க அப்படின்னா கரை பாகம் இருக்குங்களா, அந்த கரை பீஸ் தான் வச்சு ஒரே மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணி எம்மிங் பண்ணியிருக்காங்க. அதே போலயே நம்மளும் வந்து இப்போ இந்த கரை பாகத்தை அப்படியே மடிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடி இன்னொரு மடிப்பு. இப்போ இந்த பக்கம் வந்து எழுத்து தெரியறதுனால நான் மார்க் பண்ணும்பொழுது அச்சு சரியாக தெரியாது. அதனால் உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு டைம் நான் மடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த எழுத்து தெரியுதுங்களா, அதுக்கு மேலே நான் மார்க் பண்ணும்பொழுது உங்களுக்கு அச்சு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு. இந்த ஓப்பன் பகுதி வந்து என்னை பார்த்துருக்க மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். நல்லா சமமாக அதே போல் வச்சுட்டு அப்படியே மறுபடியும் ஒரு மடிப்பு. உங்களுக்கு இந்த கரபாகம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எத்தனை இன்ச் அளவு வைக்கலாம் அப்படின்னா சரியாக 1 இன்ச் அளவு வச்சு அப்படியே நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அடி பாட்டம் மடிச்சடிக்க சரியாக 1 இன்ச் அளவு வச்சுக்கிட்டால் போதும். 1 இன்ச் அளவு வச்சு அப்படியே ஸ்கேலால் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடியில் மடிச்சடிக்க 1 இன்ச் அளவு வச்சு ஸ்கேலால் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு அளவு ப்ளவுஸுடைய உயரம் கையுடைய உயரத்துக்கு நேராக ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அதுக்கு நேராக அப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். டிசி கெட்டியால் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். இங்கேயும் சைடில் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணணும், தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணணும். அடுத்து கை சுற்றளவுக்கு இங்கே இந்த இடத்துக்கு நேராக அந்த கை சுற்றளவில் நீங்கள் சரியாக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க.
இப்போ எல்லாத்துக்குமே நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காகவும் நான் அளவு விட்டுட்டேன். அளவு விட்ட பிறகு இப்போ நம்ம இந்த ப்ளவுஸை அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம். அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இப்போ இந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அதிலிருந்து சென்டராக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதே போல் இப்படி கோடு போட்டுட்டு அடுத்து இங்கேயும் இந்த மேல் கோடு தெரியுதுங்களா, கை உயரம் எடுத்தோம்ல லாஸ்ட்டாக, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கே அடையாளத்துக்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து சரியாக நான் தையலுக்காக 2 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ஃப்ரண்ட்டில் 2 இன்ச் அளவு வச்சோம். அதே போலயே கைக்கும் நம்ம 2 இன்ச் அளவு விடணும். இப்போ இங்கேயும் சுற்றளவுக்கு நேராகவும் ஒரு 2 இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது இந்த கோடு போட்டிருக்குங்களே, இதில் எக்ஸ்ட்ரா தெரிகிறது நம்ம தையலுக்காக விட்ட அளவு இது வந்து. இப்போ அடுத்து இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் எத்தனை இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். சரியாக ஒரு 2.75 இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்க. கையோடைய இந்த சைடு குறைப்போம்ல, அது 2.75 இன்ச்சில் கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா மேலே வந்து நம்ம என்ன பண்ணணும், 1.5 இன்ச் கம்மி பண்ணிக்கணும். சரியாக 1.5 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு இதுக்கும் இதுக்கும் அந்த 1.5 இன்ச் கம்மி பண்ணினதுக்கும் நம்ம சைடில் தையலுக்காக விட்டதுக்கும் எத்தனை இன்ச் அளவு வருது, 6 இன்ச் அளவு வருது. அப்போ 6ல் பாதி 3 இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள். 3 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் இப்படி கிராஸாக வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி வரைஞ்சிட்டு அடுத்து 1/2 இன்ச் உள்வளைவு கொடுங்க. குடஞ்சி கட் பண்ண ஒரு 1/2 இன்ச். அடுத்து பேக் பார்ட்டுக்கு சேவ் போகிறதுக்காக ஒரு 1/2 இன்ச். அவ்வளோதான். இதே போல் இப்படி அளவெடுத்து வரைஞ்சிட்டு இப்போ நம்ம கை கட் பண்ணிக்கலாம். பாருங்க, கையோடைய வேலை எவ்வளோ ஈஸியாக. நீங்கள் இதே போல் நீங்கள் கை ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட சுருக்கங்கிறது வரவே வராது. இப்போ நான் அடியோட கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல சைடில் ஒரு சிசர் கட் கொடுப்போம். அடியில் மடிச்சடிக்கு ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அடுத்து இந்த கை கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் மட்டும் அப்படியே குடஞ்சி கட் பண்ணிக்கணும். ஒரு சைடு நான் இதே போல் குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ கை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடம் வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டில் நம்ம தைக்கும் பொழுது தைக்கணும். அதுக்கு அடையாளப்படுத்திக்கிங்க. இந்த இடம் சென்டர் பாயிண்ட்டாக வரணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் நான் அடையாளப்படுத்திக்கிறேன். இப்போ கை வேலையும். இப்போ அடுத்த மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்ம ஆம்கோல் சுற்றளவு அளந்து பார்க்கலாம். இப்போ மேலே ஷோல்டருக்கும் இந்த சைடு தையலுக்கும் ஆம்கோல் சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு அளந்து பார்க்கலாம். எனக்கு சரியாக ஒரு 7.25 இன்ச் பக்கம் வருது.
அப்போ இங்கே நம்ம ஷோல்டர் பிடித்தது போக எத்தனை இன்ச் வருதுன்னு செக் பண்ணுங்கள். அப்படியே மெல்ல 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 டேப் அப்படியே வச்சு பாருங்கள். எனக்கு சரியாக ஒரு 7.5 இன்ச் வருது. 7.5 இன்ச் வந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் டாட் பிடிப்போம். அப்போ டாட் பிடிக்கும் பொழுது நமக்கு அந்த 7.25 இன்ச் சரியான அளவு வந்துடும். இப்போ இங்கேயும் கை வந்து செக் பண்ணிக்கலாம். அப்படியே பொறுமையாக டேப் அளவு வைக்கும் பொழுது எனக்கு சரியாக ஒரு 7.5 இன்ச் அளவு வருது. இப்போ உங்களுக்கு அதுவும் டவுட் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டு கிளாத்தையும் கை கிளாத்தையும் எடுத்து இப்படி அளவு வச்சு பாருங்கள். இதே போல் நமக்கு பத்துமா, கிளாத் போதுமா, கையோடைய சுற்றளவும் ஃப்ரண்ட்டு பார்ட்டோடைய சுற்றளவும் ஒன்றா இருக்கான்னு நம்ம செக் பண்ணி சரியாக இருந்துச்சு அப்படின்னா தைக்கும் பொழுது எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அவ்வளோதான். இப்போ பட்டி கிளாத் பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு உள்பட்டிக்கு நம்ம வேறு கலர் துணி கொடுக்க தேவையில்ல. இதுலேயே 2 கிளாத் பாருங்கள், இதே போல் அவ்வளோதான். நம்ம தைச்சிட்டு இந்த இடையில நான் அடையாளப்படுத்தியிருக்கேன் பார்த்தீங்களா, இவத்தை நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு 2 சைடுமே வந்து நமக்கு பட்டி கிளாத்துக்கு துணி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன அளவு அப்படின்னா கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் கட் பண்ணணும். இந்த கழுத்து பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழுத்து பீஸை ரெண்டாக மடித்து 2 இன்ச் வருதான்னு பார்ப்போம். இது வந்து வி பட்டிக்கு. இப்போ எனக்கு சரியாக 2 இன்ச் வருது. இந்த 2 இன்ச் அப்படியே வச்சு நான் நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை டபுளாக மடித்து நம்ம தைக்கும் பொழுது வி பட்டி திக்னஸ் கிடைக்கும், அதனால தான். அடுத்து கொக்கி பட்டிக்கும் கிளாத்தை ரெண்டாக மடித்து 1 இன்ச் அளவு வச்சு கட் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி ரெண்டாக மடித்து சரியாக 1 இன்ச் அளவு வச்சு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே போல் வச்சு சரியாக 1 இன்ச் அளவு வச்சு கட் பண்ணுங்கள். 1 இன்ச் அளவு வச்சாச்சுங்களா. இப்போ நான் நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கொக்கி பட்டி வி பட்டி 2 கிளாத்துமே நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து நெக்கு தான். இந்த நெக்குக்கு நமக்கு கிளாத்தில் நம்ம கை வளைவு சுற்றளவு எடுத்தாங்களோ அதில் மீதி எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை அப்படியே கிராஸாக நீண்டு கொடுக்குதான்னு செக் பண்ணிவிட்டு எந்த பக்கம் கிராஸில் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் இதே போல் ஸ்கேலால் கிராஸாக வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கோடு போடுங்க. இந்த அகலம் வந்து சரியாக 1 இன்ச் வருதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராலாம் வைக்கக்கூடாது, 1 இன்ச் நமக்கு வந்தாவே போதும். எனக்கு சரியாக 1 இன்ச் வருது. இப்போ நம்ம 1 இன்ச் அகலம் வச்சு கட் பண்ணி கிராஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கிராஸில் வந்து கழுத்து பீஸ் கட் பண்ணினா தான் நமக்கு ப்ளவுஸ் தைக்கும் பொழுது பின்னாடி பேக்கில் வந்து நெக்கு வந்து சுருங்காமல் இருக்கும், பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் நெடுக்கில் கட் பண்ணி வச்சிடாதீங்க, இதே போல் கிராஸில் தான் கட் பண்ணணும் நெக்கு வந்து.
அவ்வளோதான், இப்போ கட் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சுது. ஈஸியான முறையில் நம்ம இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கும் பக்காவாக இருக்கும். நீங்கள் பயம் இல்லாமல் ஈஸியாக இந்த ப்ளவுஸ் கட்டிங்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.